அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, கடன் தொல்லை இருப்பவர்கள் இந்த மைத்ர முகூர்த்தத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். யாருக்கு கடன் பல வருடமாக இருக்குது, தீரவே மாட்டேங்குதோ அவங்க இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. டிசம்பர் 2024 மைத்ர முகூர்த்தம் மற்றும் அதை நம்ம எப்படி பயன்படுத்தணும், என்ன செஞ்சால் முழு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த ஆடியோவில் உங்களுக்கு முழுமையாக சொல்ல போகிறேன். ஆடியோ முழுமையாக கேளுங்க. அன்பு சொந்தங்களே, ஒரு அறிவிப்பு. 2025ஆம் ஆண்டு பிறக்க போகுது. பிறக்க போகும் இந்த ஆண்டு உங்களுக்கு யோகமான ஆண்டாக இருக்க, உங்கள் பிள்ளைகள் நன்றாக படித்து தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுக்க நாம் சில வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்க போகிறோம். தினம் ஒரு மந்திரம் 2025 என்ற வாட்ஸ்அப் குழு, பணவசி பயிற்சி 2025 என்ற வாட்ஸ்அப் குழு, பிள்ளைகளுக்காக கல்வி வசி பயிற்சி 2025 என்ற வாட்ஸ்அப் குழு. இந்த மூன்று குழுக்கள் பற்றிய முழு விளக்கம் நீங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு தகவல் கொடுங்க. ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது வணக்கம்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது உங்கள் பேரை டைப் பண்ணி அனுப்புங்க. இந்த மூன்று குழுக்களின் முழு விவரத்தை தரேன். எந்த குழுவில் இணைய விருப்பமோ இணைந்து பயன்பெறுங்கள். 2025ஆம் ஆண்டுக்கான ராஜவசி மந்திரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மைத்ர முகூர்த்தம் அப்படின்னா என்ன? அஸ்வினி நட்சத்திரமும் மேச லக்னமும் கூடும் காலம். அதே போல அனுச நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் கூடும் காலம். இந்த காலத்தை தான் மைத்ர முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வாங்கியிருக்கும் கடனில் ஒரு சிறு தொகையை அசல்ல செலுத்திட்டீங்கன்னா அந்த கடன் விரைவில் முடியும் என்பது நம்பிக்கை. செய்து பாருங்க, நல்லதே நடக்கும். இதை முயற்சி பண்ணி பாருங்க. இதன் மூலமாக நமது கடன் தீர்ந்துச்சுன்னா சந்தோஷம் தானே. அதற்காக தான் இந்த ஆடியோ பதிவு. இந்த 2024 டிசம்பர் மாத மைத்ர முகூர்த்த நாள் மற்றும் நேரத்தை சொல்றேன், குறிச்சுக்கோங்க. 11/12/2024 கார்த்திகை 26 புதன்கிழமை மதியம் 2:08 3:55 வரை மைத்ர முகூர்த்த நேரம். மீண்டும் சொல்கிறேன், 11/12/2024 கார்த்திகை 26 புதன்கிழமை மதியம் 2:08 3:55 வரை மைத்ர முகூர்த்த நேரமாக வருகின்றது. அடுத்ததாக 28/12/2024 அதிகாலை 3:27 5:38. மீண்டும் சொல்கின்றேன், 28/12/2024 மார்கழி 13 சனிக்கிழமை அதிகாலை 3:27 5:38 வரை மைத்ர முகூர்த்த நேரம். என்ன செய்யணும் அப்படின்னா ரொம்ப எளிமையாக சொல்கிறேன், சிரமம் இல்லாமல் செய்யலாம். உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்கோ, எத்தனை பேர்கிட்ட கடன் வச்சுருக்கீங்களோ அத்தனை பேருடைய பேரும் எழுதுங்க. நல்லா நான் சொல்கிறத முழு சரணாகதியோடு செய்யுங்க. எத்தனை பேர்கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்களோ அத்தனை பேர் பேரையும் ஒரு பேப்பரில் எழுதுங்க. எழுதி எவ்வளவு கடன் இருக்குது அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. முன்கூட்டியெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் உட்காந்து எழுதிட்டு இருக்காதீங்க. முன்கூட்டி எழுதி வச்சு இத்தனை பேருடைய கடனில் அசல்ல ஒரு பகுதியை தனியாக எடுத்து வைங்க. உதாரணத்துக்கு ஒருத்தட்ட ஒரு 50,000 ரூபா கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அதில் ஒரு 100 ரூபாய் அப்படின்னு எடுத்து வைங்க, அல்லது ஒரு 10 ரூபாய் எடுத்து வைங்க. இந்த மாதிரி எத்துணை பேருக்கு வங்கி கடன் இருந்தால் வங்கி கடன், இருசக்கர வாகன கடன் இருந்தால் இருசக்கர வாகன கடன், வீட்டு கடன் இருந்தால் வீட்டு கடன் அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக ஒரு 5 ரூபா, 10 ரூபா அல்லது 100 ரூபான்னு தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் எடுத்து வைக்கணும். பூஜை அறையில் இந்த ஒவ்வொரு கடனுக்கு தகுந்த மாதிரி அசலை தனித்தனியாக எடுத்து வச்சு அந்த பணத்து மேலே ஏலக்காய் 2 துண்டு, எல்லா பணத்து மேலேயும் ஏலக்காய் 2 துண்டு வச்சு ஒரு 1 ரூபா நாணயம் அதோடு சேர்த்தி வச்சு அந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில் பகவானை பிரார்த்தனை பண்ணுங்க. என்னுடைய கடன் மிக விரைவாக தீர வேண்டும், அனைத்து கடனும் தீர்ந்து கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை நான் வாழணும்னு சொல்லி அந்த பணத்தை தனித்தனியாக எடுத்து பீரோவில் வச்சுக்கோங்க. பீரோவில் வச்சுட்டாலும் சரி, அல்லது யாருக்கு நீங்கள் கடன் தரணுமோ அவங்கக்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை சாமி 100 ரூபாலாம் வாங்க மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் அதை அதுக்குன்னு எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக பாருங்கள், அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான பணம் விரைவில் உங்களை வந்து சேரும். அந்த பணம் உங்கள்கிட்ட சேரும் பொழுது இந்த தொகையை அதில் போட்டு சேர்த்தி கடன் அடைச்சிருங்க. இவ்வளவுதான். வாய்ப்பு இருக்கிறவங்க மைத்திர முகூர்த்த நேரத்தில் யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்கள்ட்ட போய் அசல்ல கொஞ்சமாக கொடுங்க. அப்படி கொடுக்கறதுக்கு பணம் அந்த அளவுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, நான் சொன்ன மாதிரி ஒரு 50 ரூபாயோ 100 ரூபாயோ அல்லது ஒரு 10 ரூபாயோ தனித்தனியாக எடுத்து வச்சு அதில் 2 ஏலக்காய் வச்சு ஒரு 1 ரூபா காசு வச்சு பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த காசை ஏலக்காயோட அப்படியே எடுத்து மடித்து வச்சுருங்க. நீங்கள் நூல் போட்டு மடித்தாலும் சரி, துணி வச்சு மடிச்சுக்கிட்டாலும் சரி, பேப்பர் வச்சு மடிச்சிட்டாலும் சரி, உங்கள் விருப்பம் தான். அதை தனியாக அப்படியே எடுத்து வைங்க. விரைவில் அந்த கடன் தீரும். ரொம்ப எளிமையாக தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா மைத்திர முகூர்த்த நேரத்தை பயன்படுத்துறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது, பூஜை முறைகள் இருக்குது. சில வருடங்களுக்கு முன்பாக நாம் கூட வேறு ஒரு முறை சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த ஆடியோவில் நம்ம சொல்லியிருக்கிறது ரொம்ப எளிமையான முறை. இந்த எளிமையான முறையில் இந்த மாதம் மைத்திரை முகூர்த்த நேரத்தில் உங்கள் கடனில் ஒரு பகுதி எடுத்து வைங்க. விரைவில் கடன் தீர்ந்து ஆனந்தமாய் வாழுங்கள். இப்படி உங்களுக்கு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக பார்த்து பார்த்து ஒவ்வொரு தகவலையும் சொல்லிட்டு இருக்க நமது Anandha oli Foundation YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நமது ஆனந்த ஒளி அன்னசேவா குழுவுக்கு நிதி திரட்ட நாம் ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய், விளக்கேற்றும் எண்ணெயை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி அன்ன சேவா ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அற்புதமான சகல சௌபாக்கியத்தை தரும் வரலட்சுமி பூசு மஞ்சள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த பொருட்களை நீங்கள் வாங்குவதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் தொகை அன்னதான திட்டத்திற்கு செலவு செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பொருட்களின் விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. முழு விவரத்தை தருகின்றேன். ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய் கொண்டு ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டில் நீங்கள் விளக்கேற்றி வந்தால் உங்கள் வீடே தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.